Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் பெரியாரிய செயற்பாட்டாளர், பெண்ணிய சிந்தனையாளர், எழுத்தாளர் ovia அவர்கள். வணக்கம்.
வணக்கம்
தமிழ்நாட்டில் பெண்கள் நிறைய படிக்கிறாங்க, உயர்கல்வி படிக்கிறாங்க. வேற எந்த மாநிலத்திலும் இப்படி ஒரு வளர்ச்சி பெண்களிடம் கிடையாது. நிறைய கல்வி பெற்றவர்களா நைட் ஷிஃப்ட் IT work பார்க்குறவங்க பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் தான் அதிகம். சென்னை மட்டும் இல்லை, ரொம்ப சாதாரண கிராமங்கள்ல இருந்து கூட இன்னைக்கு பெண்கள் படித்த வேலைக்கு போகிறாங்க. வயக்காட்டுக்கு வேலைக்கு போகிறத சொல்ல, படித்த படிப்புக்கான வேலைக்கு போய்கிட்டு இருக்காங்க, திருமணம் ஆனவர்கள் ஆகாதவர்கள்னு. இப்படி பெருமைப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய நேரத்தில் வரதட்சணை கொடுமையினால் ஒரு பெண் வாட்ஸ்அப்பில் சொல்லி வச்சுட்டு தற்கொலை செஞ்சுருக்கிறாங்க. 500 பவுன் பேசுனாங்க, 300 பவுன் தான் போட்டு விட்டாங்கன்னு 2.5 மாசமாக கணவர் வீட்டார் என்னை தொந்தரவுப்படுத்தியிருக்கிறாங்கன்னு சொல்லி அப்பாட்ட சொல்லி சூசைட் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இதை நம்ம எப்படி புரிந்து கொள்வது? ஏன்னா வரதட்சணை ஒழிப்பு சட்டம் இருக்குது, குடும்ப வன்முறை தடுப்பு சட்டம் இருக்குது, பெண்கள் பாதுகாப்பு சட்டங்கள் இருக்குது, நிறைய மாதர் சங்கங்கள் இருக்குது. இவ்வளோ போராட பெண்கள் வேறு வேறு லெவலில் எங்கெங்கேயோ வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதில் ஒரு படித்த பொண்ணு, கொஞ்சம் வசதியான வீட்டு பொண்ணும் கூட இந்த காலத்தில் இவ்வளோ ஓப்பனாக வரதட்சணை கேட்டால் ஒருவரை திருமணம் பண்ணிக்கிட்டு அந்த வரதட்சணை கொடுக்க முடியலையேன்னு அதை எதிர்த்து போராடாமையோ விவாகரத்து வாங்காமலையோ சூசைட் பண்ணியிருக்கிற இந்த சூழலை எப்படி புரிஞ்சுக்கிறது? இவ்வளோ சட்ட பாதுகாப்பு பெண்களுக்கு இருந்தும் பெண்கள் இன்னும் மனமுடைந்து சூசைட் பண்ணிக்கிற நிலையில தான் இருக்கிறாங்களா? சட்டம் அவங்கள பாதுகாக்கலை, அவங்க படித்த படிப்பு பாதுகாக்கலை, அந்த குடும்பம் பாதுகாக்கலை. பெண்களுடைய நிலை இதுதானா?
ஜீவா. இந்த சம்பவத்தை ஒட்டி அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு விஷயத்தை பதிவு பண்ணிக்கிறோம். இப்போ இந்த பெண் வந்து ஒரு வசதியான குடும்ப பின்னணியிலேருந்து வந்திருக்கிறாங்க. அதனால அதுவும் வந்து இந்த மரணம் வந்து ஒரு வீதியில் நடந்திருக்கு. ஒரு வண்டியில் அவங்க போயிட்டுருக்குறாங்க, இந்த மாதிரி அவங்க பாய்சன் எடுத்துட்டாங்க. அதனால அவங்களுடைய உடல் உபாதைகள் தொடங்கிடுச்சு. அவங்க வாயிலிருந்து நுரை தள்ளுற அந்த நிலையெல்லாம் ஏற்பட்ட பிறகு மூன்றாம் அவர் பார்வைக்கு அது வந்துருச்சு. பொதுமக்கள் பார்வைக்கு அந்த சம்பவம் வந்து அவங்க வந்து மருத்துவமனையில் சேர்க்கப்படுறாங்க, இறந்து போகிறாங்க. இப்படி ஒரு வெளிப்பட்ட காரணத்தினால இன்னைக்கு வந்து ஒரு வரதட்சணை கொலை இன்னும் நம்ம நாட்டில் இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வியை நீங்கள் கேட்க நேர்ந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். அதாவது நான் என்ன சொல்ல வர்றேன்னா, இந்த ஒரு சம்பவம் மட்டுமல்ல, இன்னும் ஆயிரக்கணக்கான பல்லாயிரக்கணக்கான பெண்களுடைய வாழ்நிலைங்கிறது இதுவாக தான் இருக்கிறது. நாம் நினைக்கிற மாதிரி இருக்கு, மாற்றம் இருக்கு, முன்னேற்றம் இருக்கு, பல சாதனைகளை பெண்கள் செய்திருக்கிறாங்க. முன்னாடியை விட இப்போ வந்து அவங்க வந்து ரொம்ப தைரியமாக தங்களுடைய விருப்பங்களை வெளியே சொல்றாங்க. நான் இப்படிதான் வாழ்வேன்னு சொல்றாங்க. இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு, அறவே நடக்கலைன்னு நான் சொல்லலை. ஆனால் பெண்களுடைய மக்கள் தொகையில் எது மிகுதியாக இருக்கிறது? அஞ்சி அடங்கி எதையும் பேச முடியாமல் ஏக்கத்தோடு வாழ்கின்ற வாழ்க்கை இருக்கக்கூடிய பெண்கள் எண்ணிக்கை அதிகமா, இல்லை நம்ம சொல்ற மாதிரி சாதனையாளர்களாக வெற்றி பெற்றவர்களாக உருவாகி இருக்கிற பெண்களின் எண்ணிக்கை அதிகமா அப்படின்னு நீங்க ஒப்பீடு செஞ்சு பார்த்தீங்கன்னா, இன்றும் கூட வேதனையான சூழலில் அதை தாங்கி கொண்டு அல்லது இதை விட்டா நமக்கு வேற வழி இல்லைங்கிற ஒரு சூழல்ல வாழ்ற பெண்களுடைய நிலை தான் அதிகமாக இருக்கிறது. இந்த உண்மையை நாம முதல்ல புரிஞ்சுக்கணும்.
படித்த பெண்கள் உட்பட
அதைத்தான் அடுத்து வர்றேன்.
ஒரு பிஜி ஹோல்டர் அவங்க.
அப்போ பிஜி ஹோல்டர், அதான் படித்த பெண்கள் உட்பட இப்படித்தான் வாழ்றாங்க அப்படின்னு நம்ம அப்படிதான் வாழ்றாங்க. பெரும்பாலான பெண்கள் அப்படிதான் வாழ்றாங்க.
ஒரு ஆணுக்கு படிப்பு தரக்கூடிய தன்னம்பிக்கையும் துணிச்சலையும் பெண்ணுக்கு தருவது இல்லையா? இன்னும் சொல்ல போனால் ஆண்களை விட பெண்கள் தான் நல்லா படிக்கிறாங்கன்னு வேற எல்லாரும் சொல்லிக்கிறாங்க. பெண்கள் தான் நல்லா படிப்புன்னு வந்தால் ஆண்களோட பெண்கள் தான் நல்லா படித்து மார்க் வாங்குறதுன்னு சொல்கிறாங்க. அந்த ஆணுக்கு தரக்கூடிய தன்னம்பிக்கையை பெண்ணுக்கு தர்றது இல்லையா அந்த படிப்பு?
ஆணுக்கு வந்து படிப்பு தன்னம்பிக்கை தருது அப்படின்னு எதை வச்சு சொல்றீங்க? படிப்புனாலேயே ஆணுக்கு தன்னம்பிக்கை வருது? அவன் ஆம்பளையா பிறந்ததுனால தன்னம்பிக்கை வருது. அது படிப்புனால வர வேண்டிய அவசியம் இல்லை.
இது எல்லாமே எக்ஸ்ட்ரா தான். ஆம்பளைங்கிறது தான் பேசிக்கான தகுதி.
ஆண்கள் ஏன் தன்னம்பிக்கையோட இருக்கிறாங்கன்னு சொன்னா அதுதான் ஆம்பளைக்கு அழகு. ஆம்பளைன்னா அழக்கூடாது, என்ன இருந்தாலும் ஆம்பளை.
என்ன இருந்தாலும் அவன் ஆம்பளை, சாண் பிள்ளையா இருந்தாலும் ஆண் பிள்ளை, எல்லாமே பழமொழியிலேருந்து எல்லாமே ஆம்பளைக்கு தகுதி.
ஆமா, அதனால நீங்க சொல்ற மாதிரி படித்த பெண்ணுக்கு தன்னம்பிக்கை வேணாமாங்கிற ஒப்பீடு வந்து ஆணுக்கும் பெண்ணுக்குமான ஒப்பீடு இல்லை. படிக்காத பெண்ணுக்கு, ஒரு படிக்காத பெண் இந்த முடிவு எடுத்தா பரவாயில்ல, ஆனா ஒரு படிச்ச பெண் இந்த முடிவு எடுக்கலாமா? ஆக இங்க ஒப்பீடு வந்து பெண்ணுக்கும் பெண்ணுக்கும் தானே ஒழிய ஆணுக்கும் பெண்ணுக்கும் அல்ல. ஆணுக்கு வந்து படிப்புனாலேயோ வேலையினாலேயோ சமூக மதிப்பு வந்து இருக்கு, அதனால அவங்களுக்கு கூடுதல் மதிப்பு கிடைக்கலாம். ஆனால் ஒரு ஆண் தனித்து நிற்பதற்கு வந்து இது எதுவுமே இல்லாமலும் இந்த சமுதாயத்துல ஒரு ஆணால தனித்து நிற்க முடியும், ஆனா ஒரு பெண்ணால முடியாது. அதுலதான் இங்க வந்து பெரிய இடர்பாடுகள் வருது. ஆனா இந்த மாதிரியான வரதட்சணை இந்த சூழல் இருக்கு இல்லையா, இதுல நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. முதல்ல நம்ம இப்படி கொஞ்சம் சிந்திக்கணும். இந்த ரெண்டு குடும்பத்தினுடைய பின்னணியை ஓரளவு நம்ம இப்ப நமக்கு வந்து பத்திரிகையில படிக்கிறது தான் தெரியும், இதனுடைய முழு பரிணாமங்கள் நமக்கு வந்து தெரியாது. இன்னைக்கு நமக்கு வந்திருக்கக்கூடிய தகவல்களின் அடிப்படையில நம்ம பார்க்கும்போது ரெண்டு குடும்பமுமே ஒரு வெல் இன்ஃபார்ம்டு ஃபேமிலிஸாக இருக்கு. இந்த குடும்பங்கள் வந்து இன்னைக்கு இந்த கால சூழலுக்கு பொருந்தி இருக்கக்கூடிய ஒரு வளர்ச்சி அடைந்த குடும்பங்களாக தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அப்ப இந்த ரெண்டு குடும்பத்தினரும் நடந்து கொண்ட முறையை பார்த்தா ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி இந்த சமுதாயத்துல பெண்ணை எப்படி இது பண்ணாங்களோ அந்த முறையில தான் இருக்கு. இப்ப இவங்க வந்து நான் கேட்குறேன், ஒரு எம்எஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்த ஒரு பெண்ணுக்கு வந்து இந்த மாதிரியான இன்னைக்கு வரைக்கும் இவ்வளவு படித்த பிறகும் ஒரு பெண்ணுக்கு வந்து தானாக ஒரு துணையை தேர்ந்தெடுத்து கொள்கின்ற ஒரு வாழ்க்கை முறையை நம்ம சமூகம் ஏற்படுத்தலை.
இப்ப இன்னைக்கு இதே இது வளர்ச்சி அடைந்த நாடுகள்ல பெற்றோர் பார்த்து திருமணம் செய்து வைப்பது அப்படிங்கிற நடைமுறையே இல்லை. ஒருவருக்கான இணையை வந்து அவர் தான் தேடணும். அதாவது அது சுதந்திரம் என்பது அல்ல, அதுதான் வாழ்க்கை முறை. நம்ம ரொம்ப நுட்பமாக சில விஷயங்களை பார்க்கணும். இங்கதான் அதுக்கு பேரு சுதந்திரம். இன்னும் சொல்ல போனா ஒரு ஐரோப்பிய சமூகத்துல அது அவருக்கு வாழ்க்கையினுடைய விதி அல்லது அது வாழ்க்கையினுடைய ஒரு நிர்பந்தமும் கூட. ஒருவர் தனக்கான துணையை அவர் தான் தேடியாகணும். ஆனா இங்க வந்து இவ்வளவு கல்வி கற்ற பெண்ணும் அன்னைக்கு வந்து என்ன பண்ணாங்க, பருவம் அடைவதற்கு முன்னாடி கல்யாணம் பண்ணாங்க. அதற்கான காரணமே என்ன, அந்த பெண்ணுக்கு வந்து ஒரு தன்னிச்சையான உணர்வுகள் உருவாகிடக்கூடாது, அதை அவள் சுதந்திரமாக பயன்படுத்த நினைத்து விடக்கூடாது. அதுக்கு முன்னாடி நீங்க வந்து அவளை வந்து நீ இன்னாருக்குன்னு சொல்லி ஆளுங்கிறத முடிவு செஞ்சிடணும்.
இன்னொருத்தருடைய ஆளு.
அப்படி கல்யாணம் பண்ண பிறகு கூட அம்மா அப்பா வீட்டுல கூட அவ இருக்கலாம், ஆனால் இன்னாருடைய மனைவியாக தான் அவள் இருக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்துல இருந்துதான் இன்னைக்கு நம்ம இங்க வந்திருக்கோம். ஆனா இவ்வளவு கல்வி கொடுத்தா அன்னைக்கு பெண்ணை படிக்க விடலை, அடுப்போதும் பெண்ணுக்கு படிப்பதுக்குன்னு கேட்டாங்க. இன்னைக்கு படிப்புங்கிறது வந்து கண்டிப்பாக வந்து தேவை அப்படிங்கிற ஒரு நிலைக்கு நம்ம வந்துட்டோம். படிக்க வைக்கிறாங்க எல்லாருமே. நீங்க சரியா சொன்ன மாதிரி நகரங்கள் மட்டுமல்ல, கிராமங்களிலும் இன்று 90% மக்கள் வந்து படிப்பறிவுக்கு ஆட்பட்டுட்டாங்க, வந்துட்டாங்க. ஆனா அதற்கு பிறகும் கூட ஏன் இந்த சமுதாயத்துல தனிப்பட்ட வாழ்க்கை முறையில ஒரு மாற்றம் வர மாட்டேங்குது? எதற்காக இன்னும் வந்து ஒரு வயது வந்த ஒரு இந்த பெண்ணுக்கு வயது 27, இப்ப கல்யாணம் ஆகி 2.5 மாசம் தான் ஆகுது. அந்த பையனுக்கு வயது 28 இல்லையா? இவங்களுடைய தேவைகள் என்னவா வேணாலும் இருக்கட்டும், ஆனால் ஏன் அதை குடும்பங்கள் இன்னும் முடிவு செய்யணும்? ஒரு பிள்ளையை பாதுகாப்பது என்பது 20 வயசு 21 வயசு அப்படிங்கிறது வந்து ஓகே, 21 வயசு 22 வயசு வரைக்கும். ஆனால் அதற்கு பிறகும் கூட அவர்களுடைய முழு வாழ்க்கையையும் தன்னுடைய தோள்ல போட்டு இந்த சமூகம் ஏன் சுமந்து கொண்டிருக்கிறது? நம்ம இந்த இடத்துக்கு வர்றதே இல்லை. இப்ப இந்த பெண்ணை யோசிச்சு பாருங்க. இந்த பெண் வந்து எம்எஸ்சி சிஎஸ் படிச்சிருக்கு. சிஎஸ்ங்கிறது வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் இந்த இடத்துல. அப்போ ஒரு ஐடி ப்ரொஃபஷனல். இன்னைக்கு வந்து நீங்கள் உங்கள் செல்ஃபோனையோ அல்லது டிவியையோ திறந்தீங்க அல்லது பத்திரிகைகளை திறந்தீங்கன்னு சொன்னால் எல்லா இடத்துலையும் உங்களுக்கு எதிர்காலமே பிள்ளைகளுக்கு வந்து ஐடி படித்தாதான், ஐடி படிக்கலைன்னா உங்கள் பிள்ளைங்களுக்கு வந்து நீங்கள் பிள்ளையே இல்லை, வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பிரம்மாண்டமான விளம்பரங்கள். அப்போ அவ்வளவு ஸ்கோப் இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லக்கூடிய ஒரு கல்வி, அதை இந்த அம்மா படிச்சிருக்காங்க, இந்த பொண்ணு படிச்சிருக்கு இல்லையா? அதற்கு மேலே இந்த பொண்ணுக்கு வந்து 100 சவரன் வந்து இவங்க நகை போட்டு விட்டுருக்குறாங்க. அந்த நகை வந்து அந்த பொண்ணு கழுத்துல தான் இருக்கு இல்லையா? அந்த பொண்ணுகிட்ட இருக்கு. ஒரு வேளை கணவர்கிட்ட கொடுத்துருக்கலாம் பாதியை, இருந்தாலும் அது ஆமா இருக்கு.
300 சவரனோ ஏதோ சொல்றாங்க. 300 சவரன்.
100 வச்சுக்கோங்களேன், 300 100 இருக்கு. இது போக வந்து இவங்க வீட்டுல இருந்து ஒரு கார் கொடுத்துருக்குறாங்க. இதையெல்லாம் வச்சு அந்த பொண்ணு வேலைக்கு போகாமலே கூட வாழ முடியுமே.
கல்யாணம் பண்ணி வைக்காம வேற இதை மட்டும் கொடுத்ததா கூட அது வாழ்க்கை எங்கேயோ போயிருக்கும்.
கொடுத்திருந்தா கூட அந்த பிள்ளை வாழ்க்கையை எங்கேயோ போயிருக்கு.
அது 75 லட்சத்தை பேங்க்ல போட்டிருந்தா வட்டி பணமே இன்ட்ரெஸ்டே மாசம் மாசம் நல்லா வந்திருக்கும்.
ஏன் வந்து இவ்வளவு கொடுத்து ஒரு பெண்ணுக்கு வந்து அறிமுகமே இல்லாத இடத்துல ஒரு திருமணம்? இப்போ நிச்சயமாக நல்லா பழகி தெரிஞ்ச ஒரு வீட்டுல வந்து இப்படி நடந்திருந்தா இந்த அளவுக்கு மோசமா போயிருக்க ஒரு வாய்ப்பு இல்லை. அப்போ இவங்க பார்க்கறதுமே இந்த பெற்றோர் பார்த்து வைக்கும் திருமணம்ங்கிறத வந்து அதையே நான் எதிர்க்கிறேன். அதை முதல்ல நான் பதிவு பண்ணிட்டேன். ஆனா ஜீவா, இப்ப அதுக்குள்ளாரையும் நம்ம டிராவல் பண்ணுவோம். அதை எதிர்க்கிறோங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும். பெற்றோர் பார்த்து வைக்கிற திருமணங்களுமே முன்னாடி பெற்றோர் பார்த்த தேடிய அந்த விதிமுறைகளுக்கும் இப்பவும் ரொம்ப மாறி இருக்காங்க. இந்த அதாவது ரெண்டு தரப்புலையும் சொல்றேன், ஆண் வீடாக இருக்கட்டும் அல்லது பெண் வீடாக இருக்கட்டும். இவங்க வந்து ஒரு அதாவது மனிதர்களுக்குள் சம்பந்தம் நடக்குதாங்கிறதே பெரிய கேள்வியா இருக்கு. பொருட்களுக்கு இடையில தான் சம்பந்தமே நடக்குது.
Monthly salary, annual income, property.
ஆமா, அது ஆணுக்கு இவங்க அப்படிதான் பாக்குறாங்க, பெண்ணுக்கும் அவங்க அப்படிதான் பாக்குறாங்க. இது பெற்றோர் பார்த்து வைக்கிற திருமணத்தின் மீதான விமர்சனம் வேறு. ஆனா பெற்றோர் பார்த்து வைக்கும் திருமணங்கள்லயே கூட நீங்க எதை வந்து நீங்க யார்ஸ்டிக்கா வைக்கிறீங்க, எதை உங்களுடைய அளவுகோலா வைக்கிறீங்க? நீங்க அதாவது பெண்கள் தேடுகின்ற பெண் வீட்டார், பெண்களோ அல்லது பெண் வீட்டார் ரெண்டையும் கிளப் பண்ணிக்கோங்க, இவர்கள் தேடுகிற ஆணுக்கான தகுதிகள் என்பதும் பணமாக தான் இருக்கு.
ஆமா, அதான் சொல்றாங்களே, வாடகையே 7 லட்சம் 8 லட்சம். அவர் இத்தனைக்கும் அவர் வேலை பார்க்குற ஆம்பளை கிடையாது. உத்தியோகம் புருஷ லட்சணங்கிறது பொதுவான இது ஆம்பளைகளுக்கு, பெண்களுக்கு அப்படி கிடையாது. ஸ்திரீ லட்சணம்னு ஒண்ணு கிடையாது. ஆம்பளைனா சம்பாதிச்சிருக்கணும், ஆண் அடங்கி இருக்குதான்.
ஸ்திரீ லட்சணம் ஆணுக்கு அடங்கி இருக்கிறது தான்.
ஆனா இந்த புருஷ லட்சணத்துலயும் இவர் யாருன்னு கேட்டீங்கன்னா, சொத்து இருக்கு, வீடு இருக்கு, வாடகை பணமே லட்சக்கணக்கில் வந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற அடிப்படையில தான் இவங்க இவ்வளவு வரதட்சணை கொடுக்கவே தயாராயிருக்காங்க.
அப்போ அதைத்தான் நான் சொல்றேன், நீங்கள் மனிதர்களை தேடுகிறீர்களா? இது முதல் கேள்வி. இந்த இப்போது நடந்து கொண்டிருக்கக்கூடிய திருமணங்கள் மனிதர்களுக்கு மனிதர்களை இணைக்கின்ற திருமணங்களாக நடக்குதா, இல்ல ஒரு வீட்டினுடைய சொத்து இன்னொரு வீட்டு சொத்தோடு இணையக்கூடிய திருமணமாக நடக்கிறதா? இதுதான் இங்க அடிப்படையான பிரச்சனை. அதனாலதான் இவங்களுக்கு வந்து அந்த இப்ப பாருங்க, பல்வேறு திருமணங்கள் ரொம்ப ஆடம்பரமாக நடத்தப்படுது, பல லட்சங்கள் செலவழிச்சு நடத்துறாங்க. எப்படி மனசு வருதுன்னே எங்களை போன்றோருக்கு, எங்க மற்றவங்க ஏத்துக்க மாட்டாங்க, நீங்க வேணா அப்படி இருக்கலாம்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் எங்களுடைய மனித மனம்னு ஒண்ணு இருக்குல்ல, நாங்களாம் அதை பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப வியப்பா இருக்கு, வேதனையாவும் இருக்கு.
சமூகத்துக்கு பயன்பட வேண்டிய ஒரு கல்வியை இப்படி வீணாக்கியிருக்காங்க.
இது என்ன இது? இவ்வளவு வந்து ஆடம்பரமாக, இவ்வளவு அதுல வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஒவ்வொரு திருமணமும் ஏதோ வந்து ஒரு எல்லாருக்குமான ஒரு கொண்டாட்ட விழா மாதிரி மாறிடுது. மகிழ்ச்சி என்பது வேறு, கொண்டாட்டம் என்பது வேறு. மகிழ்ச்சி இயல்பானது, கொண்டாட்டம் நீங்கள் ஏற்படுத்துவது இல்லையா? அப்ப இன்னைக்கு வந்து என்னன்னு கேட்டா எல்லாருக்குமே அது ஒரு மிக அனைத்து திருமணங்களும் ஆடம்பரங்களை வெளிச்சம் போட்டு காட்டக்கூடிய திருமணங்களாகத்தான் இருக்கின்றன. ஆடம்பரங்களை கொண்டாடக்கூடியவையாக இருக்கின்றன,
அந்த ஆடம்பரம் ரொம்ப திணிக்கப்பட்டதா இருக்கு. அதாவது இப்படி செஞ்சாகணும், இவ்வளவு செலவழிச்சாகணும், நம்ம என்ன சும்மாவா, இதை எப்படி இன்ஸ்டால ரீல்ஸ் போட்டாகணும், அதுவும் நடிகைகளா இருந்தா இதை ஓடிடி பிளாட்ஃபாரத்துக்கு வித்து பணம் சம்பாதிச்சாகணுங்கிற திருமணம்ங்கிறதே ரொம்ப கேவலமான வியாபாரமா மாறிக்கிட்டு இருக்கு.
திணிக்கப்பட்டதாக இருக்குது. இல்லை, இப்போ மாறுது. அதாவது மொத மொத திருமணத்தை வந்து ஆடம்பரமாக்குனதுல கல்யாண மண்டபங்களுக்கு ஒரு பங்கு இருந்தது.
அவனுக்கு மார்க்கெட் பண்ண அவன் வியாபாரி.
ஆமா, கல்யாண மண்டபங்கள் வந்த பிறகு திருமணங்கள் பெருசா நடக்க ஆரம்பிச்சிச்சு.
ஓ, மண்டபங்களுங்கிற கான்செப்ட் இப்போ ஒரு 50 வருஷமா தான்.
ஆமா, ரொம்ப முன்னாடி அந்த அளவுக்கு இல்லைல்ல.
முதல்ல வீடுகள் தான், வீடு, கோவில், வீடு.
கோயில், வீடு வீடு.
ஓ, இப்போ கல்யாண மண்டபம் வந்ததுக்கு அப்புறம் தான் இதோட இந்த ஆடம்பரம் சேர்ந்து வருது.
ஆமா, ஆடம்பரம் அப்படியே பெருகுது கொஞ்சம் கொஞ்சமா. அப்படி இல்லைன்னா அங்க அந்தந்த ஊர்களை சமுதாய கூடம்னு இருக்கும்.
ஊர்ல சமுதாய கூடங்கள்
ஏன்னா ஒரு சமுதாய கூடத்தை வந்து நீங்க ஒரு கல்யாண மண்டபத்தோட ஒப்பிட முடியாது. அப்ப கல்யாண மண்டபத்தின் வளர்ச்சி, அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு அது 5 ஸ்டார் ஹோட்டலோட, 3 ஸ்டார் 5 ஸ்டார் ஹோட்டல்ஸோட வளர்ச்சி.
அவன் அங்க வச்சு நடத்துறது
அப்புறம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த சின்ன திரைகள், இவர்கள் வந்து ஒவ்வொரு வீட்டு ஃபங்க்ஷனுக்கும் கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் இருக்கு பாருங்க.
அந்த சீரியல் கதாபாத்திரங்கள்,
உங்களுக்கு நான் ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். ஒரு தொலைக்காட்சி தொடர், அந்த தொடர் வந்து பெண்கள் மீதான ஆதிக்கத்தை எதிர்க்கக்கூடிய ஒரு தொடர். நீங்க நல்லா கவனிக்கணும், அது பெண்ணடிமையை ஆதரிக்கிற தொடர்ல எதிர்க்கக்கூடிய ஒரு தொடர்.
கார்ப்பரேட் ஸ்டைலில் பெண்கள் வரணும், முதலாளிகள் ஆகணும்னு
ஆமா ஆமா, அப்படிப்பட்ட ஒரு தொடர்ல என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா, நான் ஏன் அந்த பேரை சொல்லலைன்னா, ஓரளவு நல்ல தொடர் அது. நான் வந்து டேமேஜ் பண்றதுக்காக பேசலை, நம்ம எவ்வளவு தூரம் நம்மளுக்கு தெரியாமலே பலியாகிறோங்கிறதுக்காக பேசுறோம். அந்த தொடர்ல சடங்கு அப்படிங்கிறத இந்த காலகட்டத்துல ஒரு பெண் பருவம் அடைந்தோட நடத்தக்கூடிய ஒரு நிகழ்ச்சியை என்னன்னா, அந்த வீட்டு ஆண்களை புறக்கணிச்சுட்டு பெண்கள் முன்னாடி நின்று நடத்துறாங்களாம்.
அது நிறைய சடங்குகளோட ஆடம்பரமா.
இதை ஒரு மாற்றம், ஆமா, இதை ஒரு மாற்றம்னு காமிக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன புரியலைன்னா, சடங்கே பெண்ணுக்கு எதிரான ஒரு விஷயம் தானே. ஒரு பருவமடைந்த பெண்ணுக்கு நடத்தப்படுகிற சடங்குங்கிறது பெண்ணடிமைத்தனமான ஒரு நிகழ்ச்சி. அப்போ இப்ப கூட இது புரியலையா? இப்ப கூட இது புரியலையா? ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு இருக்கிற பிள்ளை பருவம் அடைந்தோன்னா அந்த பிள்ளைக்கு ஏன் சடங்கு செய்யப்படுது, அது அந்த பிள்ளையுடைய உளவியலை எப்படி பாதிக்கும், இதை கேட்க வேண்டிய ஒரு காலகட்டத்துல பலரும் கேட்டு அதை கைவிட்டு கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்துல பெண்ணுக்கு ஆதரவாக பேசுகிற மாதிரியான தோற்றம் உள்ள ஒரு தொடர்ல இக்காட்சி வருது. அப்போ நாம ஏன் இந்த சடங்குகளை விட மாட்டேங்கிறோம், சடங்குகளை கொண்டாடுறோம்? அப்ப திருமணம்ங்கிறது ஒரு பெரிய சடங்கு, நாம கொண்டாடுற சடங்குலேயே பெரிய சடங்கு திருமணம்.
அதனுடைய உப விளைவுகள் தான் இதெல்லாம். அதோட வந்து இன்னைக்கு சீரழிந்த இந்த பொருளாதார சிந்தனையும் கை கோர்க்கும் போது,
நுகர்வு கலாச்சாரம், வெறி, கார்பரேட்டு எல்லாம் சேர்ந்து.
எல்லாம் சேர்ந்து கை கோர்க்கும் போது நாம வந்து இந்த மாதிரி பரிதாபங்களை நம்ம பார்க்கணும்.
அது மட்டும் இல்லை, இப்போ இந்த சடங்குகள் ஒரு பக்கம் நுகர்வு கலாச்சாரமும் இந்த சடங்குகளோடு கை கோர்க்குது. நீங்கள் சொன்ன மாதிரி. ஏன்னு கேட்டிங்கன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் பெரும்பான்மையான உழைக்கும் சமூகங்கள் வந்து ஐயரை கூப்பிட்டு இந்த மந்திரம் சொல்லி பண்ணுற கல்ச்சர் கிடையாது.
அதைத்தான் சொல்றேன் நான்.
இப்போ எனக்கு தெரிஞ்சு தென் மாவட்டங்களில் நாடார்கள் பிராமணர்களை கூப்பிடுறது கிடையாது. பிரமலைக்கள்ளர்கள் கல்ச்சர்லேயே ஐயர் வர கல்ச்சர்லாம் கிடையாது. ஒடுக்கப்பட்ட சமூகங்களுடைய திருமண கல்ச்சரும் கிடையாது. இந்த வெத்தலைப்பாக்கு வச்சு கூப்பிட்ற கல்ச்சர் தான் அடிப்படையானது. திருமண மண்டபங்கள்லாம் வந்ததுக்கப்புறம் அது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்கிறது. எல்லா சமூகத்தினரும் ஐயரை கூட்டு பண்ணணும், யாகம் வளர்க்கணும், ஹோமம் வளர்க்கணும், இது எல்லாம் நடக்கக்கூடிய விஷயமா வருது.
ஆமா,
அப்போ பிற்போக்குத்தனமும் இந்த முதலாளித்துவமும் கார்பரேட்டும் ஒன்று சேருது.
அது மட்டும் இல்லை ஜீவா, இங்க இப்ப நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்ப இதை ஒட்டி வரதட்சணை கொடுமை ஒழியணும்னு எழுதுவாங்களே ஒழிய இந்த திருமண முறை தவறு அப்படின்னு யாருமே எழுத வரதட்சணை கேட்டது தப்பு.
அப்படி வெறும் வரதட்சணை கேட்டது தப்பு.
நான் என்ன கேட்கிறேன், இவ்வளவு பணம் இருக்கிறவங்க, இவ்வளவு செலவழிச்சு திருமணம் பண்றவங்க எப்படி வரதட்சணை கொடுக்காமலோ வாங்காமலோ இருப்பாங்க? நமக்கு ஏன் இது புரியல?
இந்த ஆடம்பரத்தோடு அந்த வரதட்சணையும் தொடர்புடையது.
அப்போ
நீ ஆடம்பரத்தை பெருமையா காமிச்சேன்னா வரதட்சணையும் பெருமை தான்.
தொடர்புடையது. நீங்க வந்து கண்டிப்பா அதைத்தான் நான் சொல்றேன். நீங்க வந்து உங்களுடைய திருமண முறையே இன்னைக்கு வந்து இந்த ஒரு பெரிய நுகர்பொருள் கலாச்சாரம் மட்டும் இல்லை, சொத்தினுடைய பரிமாற்றம்ங்கிற மாதிரி ஒரு குடும்பமும் இன்னொரு குடும்பமும் இணைகிறதுங்கிறது வந்து மனிதர்களுடைய இணைப்பாக இன்னைக்கு சுத்தமா இல்லை. இது ஒரு பக்கம்.
பண்டமாற்றம் பொருட்கள் தான்.
அப்புறம் இன்னும் சில விஷயங்களை இதை தாண்டி நம்ம பார்ப்போம். இதுல பல்வேறு விஷயங்கள் இருக்கு, நம்ம ஒவ்வொன்றா சொல்லிக்கிட்டு வரோம். இன்னும் சில விஷயங்கள்னு பார்க்கும்போது முக்கியமா வந்து இன்னைக்கு நம்ம சொல்ல வேண்டிய ஒரு விஷயம், சமூகத்துல உரையாடல் ரொம்ப குறைஞ்சு போயிடுச்சு. அது இந்த மாதிரி தற்கொலைகளுக்கு அது ஒரு பெரிய காரணம். இப்போ இந்த பிள்ளைக்கு வந்து 27 வயசாகுது இல்லையா? கல்யாணம் பண்ணிட்டு போய் ஒரு 15 நாள்ல அந்த வீட்டில் வந்து என்னை இந்த மாதிரி கேட்குறாங்க, கொடுமைப்படுத்துறாங்க அப்படின்னு இந்த பிள்ளை அவங்க அம்மா அப்பாட்ட வந்து சொல்லுது. அது பத்திரிகையில் வந்திருக்கு. அப்போ பேரண்ட்ஸ் வந்து வழக்கம் போல நீ போ எல்லாம் சரியா போயிடும்னு சொன்னதாக நம்ம படிக்கிறோம். இதுல இன்னொரு கேள்வி இருக்கு. இதை காலங்காலமா பெண்ணை பெற்றவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஆனா அப்போல்லாம் பழைய சமூகத்துல என்ன நடக்கும்னா, இதே மாதிரி பெண் வந்து பிறந்த வீட்டுக்கு அழுதுகிட்டு ஓடி வர்றதெல்லாம் இங்க ஒன்றும் புது காட்சி கிடையாது. ரொம்ப பழைய ஒரு காட்சி தான், பழகி போன காட்சி தான். அப்ப என்ன பண்ணுவாங்க, அந்த பெற்றோர் வந்து அந்த பெண்ணை கூட்டிட்டு வந்து ஒரு உரையாடல் நிகழ்த்துவாங்க. அந்த பெண்ணை வந்து பெண்ணை திட்டியே கூட, ஆனா ஒரு உரையாடல் நடக்கும். அதாவது அவங்க பெண்ணடிமையை பேணுனாங்கிறது உண்மை. ஆனா அதே சமயம் அவங்களுக்கு இந்த சமுதாயம் சொல்லி கொடுத்ததை அவங்க செய்யறாங்களே ஒழிய உள்ளுக்குள்ளார நம்ம பிள்ளைக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுங்கிற ஒரு துடிப்பு இருக்கும் இல்லையா? இப்ப 15 நாள்ல இந்த பிள்ளை வந்து சொல்லுது.
அப்போ இந்த ரெண்டு குடும்பங்களுக்கு இடையில என்ன உரையாடல் ஒருவேளை நடந்திருக்கலாம், ஆனா நமக்கு தெரிஞ்ச செய்தியை வச்சு சொல்றேன். இன்னைக்கு வந்து ஒரு ஒரு நேரடி உரையாடல்ங்கிறது நான் இந்த குடும்பத்தை வச்சு சொல்லல, பொதுவாகவே சமூகத்துல குறைஞ்சிருக்கு.
அது ஒன்று குறைஞ்சிருக்கு. ஆனால் ஒரு 15 நாள்ல வந்து சொல்லும் போது இதெல்லாம் இருக்க தான் செய்யும், இதுக்கு போய் சின்ன பிள்ளை மாதிரி கசக்கிற, அதெல்லாம் போக போக சரியாயிரும் அப்படிங்கிற உரையாடலும் ரொம்ப இயல்பாக நடக்கக்கூடிய விஷயம் தானே.
இல்லை இல்லை, அதாவது இல்லை இல்லை, அதுல ரெண்டு விஷயம் இருக்கு ஜீவா. அதாவது வந்து என்னைய வந்து சோறாக்க சொன்னாங்க, இல்லை என்னைய வேலை செய்ய சொல்லிட்டாங்க, இல்லை எனக்கு மரியாதை கொடுக்கல, இப்படியெல்லாம் வந்து சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து ஒரு ஆரம்ப கால உறவு சிக்கல்னு நினைப்பாங்க. சரிம்மா ஒரு புது இடத்துக்கு, ஏன்னா இப்போ ஆம்பளை வந்து வர்றதே இல்லை இல்லை இன்னொரு வீட்டுக்கு கல்யாணம் ஆகி பெண்ணு தானே இன்னொரு வீட்டுக்கு போறா. அப்போ என்ன இருந்தாலும் இன்னொரு வீட்டில் வந்து, அதுவும் இன்னைக்கு வந்து இன்னொரு வீட்டில் அட்ஜஸ்ட் ஆகுறது எல்லாருக்குமே வந்து அந்த இண்டிவிஜுவாலிட்டி ரொம்ப வளர்ந்துருக்கு ஒரு பக்கம். அப்போ இன்னொரு இடத்துல போகும்போது சில ஒவ்வாமைகள் ஏற்படும். அதை வந்து நீ அனுசரித்து போன்னு சொல்றதோட அர்த்தம் வேற. ஆனால் வரதட்சணை கொடுக்கலேன்னு என்னைய கொடுமைப்படுத்துறாங்க, இந்த குற்றச்சாட்டின் தன்மை வேற. ரெண்டுக்கு இடையில வித்தியாசம் இருக்குல்ல. இப்போ என்னைய சாப்பிட கூப்பிடல, இல்லை நான் சாப்பாடு போட்டதை சாப்பிடல, என்னைய வெளியே கூட்டிகிட்டு போகல, இந்த மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸ் அப்படிங்கிறது அதனுடைய தன்மை வேற. அது வந்து ஒரு வீட்டோட பொருந்தி போறதுல பல்வேறு சிக்கல்கள் இருக்கலாம். அதை அந்த வந்து பொண்ணு சொல்லும் போது அம்மாவோ அப்பாவோ அதெல்லாம் போக போக சரியா போயிடும், நாங்களும் வர்றோம் சொல்றோம் அப்படின்னு அனுப்பி வைக்கிறதுல வந்து தப்பு இல்லை. ஆனா பிரச்சனை வந்து பொருளாதாரத்தோட சம்மந்தப்பட்டது. நீங்க வந்து இவ்வளோ பணம் தரலேங்கிறதுனால என்னைய கொடுமைப்படுத்துறாங்க. அப்ப இதை ஒரு 15 நாள்ல ஒரு பெண்ணை கேட்டு திருப்பி அனுப்பக்கூடிய சூழல் இருக்குன்னா அந்த பேரண்ட்ஸ் வந்து அந்த பெண்ணை திருப்பி அனுப்புனதே என்னை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு அனுமதிக்க முடியாத ஒரு விஷயம்.
தப்பான ஒரு விஷயம்.
இல்லை, நான் மறுபடியும் ஆமா
அப்போ திருமணம் பண்ணிட்ட, திருமணங்கிறது ஆயிரம் காலத்து பயிர், வெளியே சொன்னால் இதாயிரும், அட்ஜஸ்ட் பண்ணி வாழுங்கிற அந்த செட்டு தான்.
ஆமா இல்லை, அது கூட அவங்க ஒரு கொஞ்ச நாள் கழிச்சு கூட அனுப்பியிருக்கலாம்.
2025 இந்த மைண்ட் செட்டு தான்.
இப்படி இல்லைன்னா அந்த பிரச்சனையை அவங்களோட பேசி இவங்க ஒரு முடிவுக்கு வந்துட்டாவது வந்து செய்யலாம். ஒரு பொண்ணு வந்து எனக்கு அந்த இடத்துல இருப்பதுல சிக்கல் இருக்கு. இது ரெண்டு விஷயம்தான் நம்ம இதுல ரொம்ப, அதாவது நம்ம முதல்ல பேசின விஷயங்கள்லாம் சமூகத்தின் பொதுவான பிரச்சனைகள். இப்ப குறிப்பா இந்த விஷயம்னு பார்க்கும்போது நமக்கு ரொம்ப பரிதவிக்க வைக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, அந்த பிள்ளை தான் 15 நாள்ல வந்து சொல்லுது இல்லப்பா, அப்புறம் ஏன்பா திருப்பி அனுப்புனீங்க அப்படின்னு ஒரு ஆதங்கம் வருது நமக்கு. இந்த பிள்ளைய திருப்பி அனுப்பாம இருந்திருக்கலாம் அப்படின்னு. ஏன்னா ஒரு உயிர் போயிடுச்சு இல்லை, இப்போ அந்த உயிரை நம்மளால வந்து திருப்பி கொண்டு வர முடியாது. அதுல இன்னொரு ஆதங்கம் வந்து இவ்வளவு படிச்ச பிள்ளைக்கு ஒரு தைரியம் இல்லையே, இந்த அம்மா அப்பாவே சொன்னா என்ன, இவ்வளோ படிச்சிருக்கிறாங்க.
நான் கூட வாழ மாட்டேன்,
இப்ப அந்த காலத்துல வந்து ஒரு ஃப்ரெண்டு வீடு கூட இல்லையா? 27 வயசு வரைக்கும் ஒரு பெண்ணுக்கு நல்லா யோசிச்சு பாருங்க, நண்பர்கள் இல்லையா?
நண்பர்கள் இல்லையா?
எல்லாரும் அம்மா அப்பாவை பத்தி பேசுறாங்க, மாமனார் மாமியாரை பத்தி பேசுறாங்க. நான் கேட்கிறேன், இந்த நண்பர்னு ஒரு உலகம் இருக்குல்ல, அது உனக்கு இல்லையா?
டக்குன்னு கிளம்பி உன் ஃப்ரெண்டு வீட்டுக்கோ எங்கேயோ உனக்கு போக முடியாதா? இல்லையா சென்னையில அதாவது இந்த தோழி மாதிரியான விடுதிகள் இருக்குல்ல, அதை பற்றி அரசு வந்து இன்னும் அதிக விளம்பரம் கொடுக்கணும். அந்த விடுதிகளுடைய நோக்கமே தனித்து வாழக்கூடிய பெண்களுக்கு ஒரு பாதுகாப்புங்கிறது தான். இப்ப இந்த மாதிரி வரும்போது இந்த பெண்கள் துணிஞ்சு இந்த மாதிரியான விடுதிகளுக்கு வந்துடணும். அதான் நான் சொல்றேன், இந்த பெண்ணே ஒரு நடமாடும் ஒரு பொருளாதார சந்தையா இருக்குது.
ஆமா, அதை போட்டு வெளியே வந்துட வேண்டியதானே, அவ்வளவுதானே.
அது ஒரு 100 பவுனை போட்டுக்கிட்டு இருக்கு, அதை போட்டுட்டு வெளியே வந்துட வேண்டியது தானே.
வந்துட்டு இப்போ டவுரி ப்ரொஹிபிஷன் ஆக்ட்ல கேஸ் கொடுத்தா முடிஞ்சு.
கேஸ் கொடுத்தா முடிஞ்சிச்சு.
அப்ப இந்த சட்டம் குறித்து விழிப்புணர்வுலாம் இல்லை.
சட்டம் குறித்த விழிப்புணர்வு இல்லைங்க. ஒண்ணு மட்டும் புரிஞ்சுக்கோங்க ஜீவா, சட்டம் யாருக்கும் நம்பிக்கையை தராது,
சமூகம் தான் நம்பிக்கை தரும்.
சமூகம் தான் தரும். உங்களுக்கு சமூக ஆதரவு இருந்தாதான் நீங்க சட்டத்தை பயன்படுத்த முடியுமே ஒழிய, நீங்க வாட்டுக்க பேப்பர்ல எழுதி வச்சு பார்லிமெண்ட் ஏதோ எங்கேயோ இருக்கிற பார்லிமெண்ட், அதுவும் இங்க டெல்லியில என்ன இருக்கிற பார்லிமெண்ட்ல நீங்க பாஸ் பண்ணி நீங்க ஒரு சட்டத்தை போட்டுறீங்க. அந்த போலீஸ் ஸ்டேஷன் வாசலுக்கும் பொம்பளையால போக முடியாது, கோர்ட் வாசலுக்கும் பொம்பளையால போக முடியாது, தடுக்கும்.
சமூகம் அதை தடுக்கும்.
இதுல வந்து சட்டம் இருக்குல்ல, சட்டம் இருக்குல்லன்னா சட்டத்தை வச்சு என்ன பண்ண? அந்த சட்டத்தை எடுத்து கொடுக்குற ஒரு 4 நல்ல மனுஷங்க இந்த பிள்ளைக்கு தெரியணும். அந்த 4 பேர் ஏன் உனக்கு இல்லைங்கிறது தான் என்னோட கேள்வி. அந்த நாள் இன்னைக்கு உள்ள இளம் பெண்களுக்கு நான் சொல்றேன், உங்களுக்கு இந்த 4 பேர் ரொம்ப முக்கியம். அவங்க நல்லவங்களா இருக்கணுங்கிறது ரொம்ப முக்கியம். உனக்கு என்ன நடந்தாலும் உன்னைய ஆதரிக்கிறதுக்கு ஒரு 4 நல்ல உள்ளங்களை நீங்க சம்பாதிக்கலைன்னா உங்ககிட்ட கோடி கணக்கில் பணம் இருந்தது, அல்லது நீங்க பெரிய பட்டங்கள் பல பெற்று MSc, MBBA, even doctor, BE, என்ன பட்டம் வேணாலும் வாங்கிக்கோ,
நீ ஒரு ஆம்பளைக்கு நீ ஒரு பொண்டாட்டி தான் அடங்கி இருக்கணுங்கிற அந்த சமூக பொது புத்தி ஒன்றும் பண்ண முடியாது.
அவ்வளவுதான். இன்னும் ஒன்றும் பண்ண முடியாது. உனக்கே அந்த புத்தி இருக்கும்போது பண்ண முடியாது.
கரெக்ட், அவங்களுக்கே அந்த புத்தி இருக்கும்போது.
இதையெல்லாம் தாண்டி நான் பெண்களுக்கு சொல்றேன், உங்களுக்குன்னு 4 பேரை உருவாக்குங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். உங்களுக்குன்னு வந்து ஒரு சர்க்கிள் வேணும், நல்லது செய்யறவங்க வேணும். வெறுமனே பணத்தை வச்செல்லாம் மனிதர்கள் வாழ முடியாது. இப்போ இவங்க பாருங்க, இவ்வளோ சம்பாதிச்சு இவ்வளோ பணம் இருந்து இனி வாழ்க்கை பூரா வந்து அந்த பெற்றோருக்கு இது மனசுல வந்து ஒரு மாறாத வலி இல்லையா? அப்போ எது தேவை அப்படிங்கிறதுல வந்து நம்ம ரொம்ப ஆழமா சிந்திக்கணும்.
ரொம்ப முக்கியமான விஷயத்தை சொல்லியிருக்கீங்க. வரதட்சணை ஒழிப்புன்னா பொது புத்தியில எல்லாரும் வரதட்சணை வாங்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டை சொல்லிடுவாங்க. அதுவும் அவங்க வீட்டில் ஆம்பளை பிள்ளை இருந்தால் அப்படி பேசுவாங்க, பொம்பளை பிள்ளை இருந்தால் அப்படி பேசுவாங்கன்னு தெரியாது. ஏன்னா தான் பொம்பளை பிள்ளைக்கு வரதட்சணை கேட்கும்போது இவன் பெரிய போராளி ஆகிறவன், தான் பெத்த பிள்ளைக்கு கிடைக்கும் போது அவன்
அதாவது இவங்க கொடுத்ததை இவங்களுக்கு கொடுத்ததை சொல்லும் போது இவ்வளவு கொடுத்தோம்பாங்க, வாங்கினதை சொல்லி என்னத்தை கொடுத்தாங்க, இவ்வளவுதான் கொடுத்தாங்க அப்படிம்பாங்க.
இதையெல்லாம் மக்கள் எல்லாரும் ஏற்றுக்கிட்டு தானே இருக்கிறான்.
ஏத்துக்கிறாங்க.
இதையெல்லாம் இப்போ இந்த மாதிரி சம்பவம் நடக்கும்போது மட்டும் வேகமாக சொல்கிறாங்களே, இதுதான் பொதுவாக ஏற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ வரதட்சணை ஒழிப்புங்கிறது அல்ல பிரச்சனை, ஆடம்பர திருமணங்கள், திருமணத்தை ஆடம்பரமாக செய்யணும், 4 பேர் பார்க்குற மாதிரி செய்யணுங்கிற அந்த விஷயங்கள்ல இருந்து, அந்த மயக்கங்கள்ல இருந்து இந்த பிரச்சனைகள் வருது. திருமணங்கிறது ரொம்ப இயல்பானதாகவும் ஆண் பெண் இருவருக்கும் பிடிச்சமான விஷயமா இருக்கணும் அப்படிங்கிறத பதிவு செய்றீங்க. பெரும்பாலும் திருமணங்கிறது பண்டமாற்று மாதிரி, என்கிட்ட இவ்வளவு எக்ஸ்சேஞ்சு உன்கிட்ட இவ்வளவு எக்ஸ்சேஞ்சு அப்படிங்கிற மாதிரி இது இருக்கு.
சொத்து இருக்கு, இவ்வளவு சொத்து இருக்கு.
இது கோடீஸ்வரர்கள், நடிகர் நடிகர்கள் தங்களுடைய ஊர் பக்கம் சொல்லுவாங்க, பெருமை பீத்துறான்னு ஒரு வார்த்தை பயன்படுத்துவாங்க. அவங்க பெருமை பீத்துறதுக்கு பண்றதும் இன்ஸ்டால போடுறது, அதை திருமணங்களை டிவியில போட்டு ஒளிபரப்பு காமிக்கிறாங்க.
இல்லை, நம்ம இப்போ சமீபத்தில் வந்து இந்திய அளவில் இல்லை, உலக அளவில் நடத்தப்பட்ட திருமணங்களை எல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லையா?
அதை பார்த்து மிடில் கிளாஸும் சூடு போட்டுக்கிறாங்க.
அதற்கு போவது வந்து பார்த்தீங்கன்னா போகாத பெரிய மனிதர்களே இல்லை. ஆனால் யாருக்குமே ஏன் ஒரு ஆம்பளை பொம்பளையை கல்யாணம் பண்ணிக்கிறது தேசபக்தி இல்லைன்னு வேற ஆயிடும்.
இல்லை, அந்த திருமணத்துக்கு போகலைன்னா உங்களுக்கு தேசபக்தி இல்லைன்னு ஆயிரும்ல. அது தேசபக்தியோட தொடர்புடையவர்ல அவரு. அவர் திருமணத்துக்கு எல்லாரும் வந்தா
அப்ப இந்த ரூட்டு எப்படி போகுது பாருங்க, இந்த ரூட்டு எங்க போய் எங்க நிக்குதுன்னு பாருங்க.
எங்க போய் கடைசியில் நிக்குது பாரு. நாங்க அதை பேச வேணாம் நினைச்சாலும் கடைசியில அது அங்க போய் தான் நிக்குது. அரசியல் வேணாம் அப்படின்னு நினைச்சாலும் கடைசியில அந்த அரசியல போய் தான் நிக்கக்கூடிய சூழல் இருக்கு.
ஆமா. எனவே முதல்ல வந்து எனக்கு நான் இதை நிறைய இடங்கள்ல சொல்லியிருக்கிறேன். நம்முடைய முன்னாள் நிதியமைச்சர் ப. சிதம்பரம் பீரியட்ல வந்து இந்த செலவுக்கு இந்த செலவுக்கு வரி போட்டாங்க. செலவுக்கு, அதாவது டேக்ஸ் ஆன் எக்ஸ்பென்ஸ், அது வந்து இது வரைக்கும் இல்லை. அது ஒன்று தான் முதல் முயற்சியாக கொண்டு வந்தாங்க. ஒரு கல்யாணத்துக்கு இவ்வளவுக்கு மேலே செலவழிக்க கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கட்டுப்பாட்டுக்காக கொண்டு வந்தாங்க. அதை இருக்கவே விடாமல் எல்லாரும் சேர்ந்து தூக்கிட்டாங்க.
ஆமா, திருமணம்ங்கிறது புனிதம்.
இல்லை, புனிதம்ங்கிறத தாண்டி யார் இம்ப்ளிமெண்ட் பண்ணணுமோ அவங்க வீடுகள்லயே திருமணம் அப்படிதான் நடக்க போகுது. அப்ப அவங்களால எப்படி அதை ஏத்துக்க முடியும்?
ரொம்ப முக்கியமான பிரச்சனையை சொல்லியிருக்கீங்க. இது ஒரு குடும்பம், சமூகம், அரசு, இங்க இருக்கக்கூடிய வலதுசாரி சித்தாந்தம், சடங்கு சம்பிரதாயங்கள், பிற்போக்குத்தனங்கள், இதெல்லாம் இன்னும் எவ்வளவு வலிமையா நம்ம மூளையில உட்கார்ந்துருக்கு. வெளியே டிப்டாப்பா ட்ரெஸ் போடுறத வந்து நாகரிகமாயிட்டே இருக்கிறான். ஆனா நவீனம் மாறுறதில்ல. பெண்கள் வந்து இன்னைக்கு மாடர்னா ட்ரெஸ் போடலாங்கிற கான்செப்டை கூட குடும்பங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலையெல்லாம் வருது. ஒரு காலத்து மாதிரி பெண்கள் இப்படி பண்ணா வேலை பார்க்குற இடம் இதெல்லாம் நிறைய மாற்றம் வருது. ஆனா அடிப்படையான பெண் சார்ந்த சிந்தனை, பெண்ணிய மாற்றம், இந்த மாதிரி விஷயங்கள் இன்னும் வரவில்லை அப்படிங்கிறதான் காமிக்குது.
இல்லை, இந்த நீங்க சொன்ன இந்த பிரச்சனையை ஒட்டி இந்த கருத்தையும் பதிவு பண்ணிடுறது நல்லதுன்னு நினைக்கிறேன் ஜீவா. உடை சம்பந்தமா சொல்றீங்கல்ல, இன்னைக்கு வந்து நடக்கக்கூடிய எல்லா திருமணங்கள்லையும் பார்த்தீங்கன்னா மேடையில உட்கார்ந்துருக்கிற மணமகள் மட்டும் இல்லை, அந்த அரங்குக்கு வர்ற பெண்கள் இருக்கிறாங்கல்ல, ஆண்கள் எப்பவும் போல இருக்காங்க, இல்லை மிஞ்சி போனா ஒரு கோட்டு சூட்டு போடுறாங்க, அவ்வளவுதான். பெண்கள் இருக்கிறாங்க பாருங்க, அவர்களுடைய அலங்காரம் எல்லாருமே ஒரு சினிமா நடிகை எப்படி வருவாங்களோ, இல்லைன்னா சினிமா நடிகைகள் கூட சாதாரணமா வர்ற மாதிரி இல்லை, சினிமாக்கள்ல காட்டப்படுற, முக்கியமாக வட இந்திய சினிமாக்கள்ல வட இந்திய தொலைக்காட்சி தொடர்கள்ல காட்டப்படக்கூடிய அந்த திருமண வீட்டுல வந்து எப்படி உடை அணிந்துட்டு வருவாங்களோ அதே மாதிரி தான் இப்ப நம்முடைய திருமண வீடுகள் அனைத்திலும் பெண்கள் உடை அணிந்துகிட்டு வராங்க.
திருமண முறைகள் ஆடம்பரமாக இருக்கின்ற விஷயங்கள், இந்த ஆடம்பரத்துக்கும் பிற்போக்குத்தனத்துக்கும் உள்ள தொடர்பு, இந்த பிற்போக்குத்தனத்தை வளர்த்தெடுப்பதில் நுகர்வு கலாச்சார கார்ப்பரேட்டுகளுக்கு உள்ள தொடர்பு, இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கணும்? ஒரு முற்போக்கு சிந்தனையாளராக, பெண்ணிய செயற்பாட்டாளராக, இந்த சமூகத்தை நேசிப்பவராக இதை எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத ரொம்ப விரிவாக நிறைய நிகழ்கால உதாரணங்களோட எடுத்து வச்சிருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றி ஜீவா.